எங்கள் ஆயுசு நாட்கள் 70 இருக்குது, பலத்தின் மிகுதினால் 80 இருக்குது. நாங்கள் இவ்வளோ காலங்கள் பூமியில வாழ்ந்தாலும் எங்கள் வாழ்க்கை வருத்தமும் சஞ்சலமும் நிறைந்ததாய் மாறிவிட்டது. எங்கள் வாழ்க்கையில நாங்கள் வருத்தம் நிறைந்தவர்களாய் காணப்படுகிறோம், சஞ்சலம் நிறைந்தவர்களாய் காணப்படுகிறோம். எங்கள் வாழ்க்கை இப்படியே போய் கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு ஆண்டவரிடத்துல முறையிடுகிறார்கள். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில வருத்தமும் சஞ்சலமும் அடையும்படிக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, எங்கள் வாழ்க்கை அப்படியே போய் கொண்டிருக்கு, எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லிட்டு ஆண்டு கிடக்கு. கவனிங்க, அந்த வார்த்தையை நம்ம வாசிக்கும் போது அது சீக்கிரமாய் கடந்து போகிறதாம். நாங்களும் பறந்து போயிடுறோம்ப்பா, எங்க ஜீவன் அப்படியே முடிந்தது. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் என்பது இல்லை, மகிழ்ச்சி என்பது இல்லை. அவனுடைய வாழ்க்கையில துக்கம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து முடிக்கிறார்கள். அவர்கள் சஞ்சலம் நிறைந்தவர்களாய் வாழ்கிறார்கள், வருத்தம் நிறைந்தவர்களாய் வாழ்கிறார்கள். ஏன் அவளுக்கு தெரியவில்லை? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கல நீங்களாம் என்னிடத்துல.